காரியா வட்ட வட்ட பொட்டு காரி தருக பட்டி சில காரியா மனு எரு துண காரியா மனு எரு துண காரி வந்து நிக்கிற சால காரி இங்க முத்தாரம்மா நீ எழுந்து ஓடி வாமா தாயே முத்தாரம்மா நீ தங்க மகளே வாமா.
அஞ்சன பட்டு கட்டி அழகழகா பொட்டு வச்சு, அஞ்சன பட்டு கட்டி அழகழகா பொட்டு வச்சு, வட்ட நல்ல பொட்டு வச்சு, வட்ட நல்ல பொட்டு வச்சு, வடிவழகி ஈஸ்வரியா எங்க ஈஸ்வரி அம்மா நீ எழுந்து வாடி வாம்மா, என் தாயே ஈஸ்வரி அம்மா அவ தங்க மகளே வாம்மா.
வட்ட வட்ட பொட்டு காரி தருக பட்டி சில காரியா வட்ட வட்ட பொட்டு காரி தருக பட்டி சில காரியா மனு எரு துண காரியா மனு எரு துண காரி வந்து நிக்கிற சால காரி இங்க மாரியம்மா நீ எழுந்து ஓடி வாமா தாயே மாரியம்மா நீ தங்க மகளே வாமா.
ஏன் சூடம் பிரம்பெடுத்து சொல்லி வரான் கொடுப்பவளே, சூடம் பிரம்பெடுத்து சொல்லி வரான் கொடுப்பவளே, வட நல்ல வட்டு கட்டி வட நல்ல வட்டு கட்டி வடிவழகி எட்டு பேர் எங்க வேச்சி அம்மா நீ எழுந்து வாடி வாம்மா, ஏன் தாயே வேச்சி அம்மா அவ தங்க மகளே வாம்மா.
வட்ட வட்ட பொட்டு காரி தருக பட்டி சில காரியா வட்ட வட்ட பொட்டு காரி தருக பட்டி சில காரியா மனு எரு துண காரியா மனு எரு துண காரி வந்து நிக்கிற சால காரி எங்க ஈஸ்வரி அம்மா நீ எழுந்து ஓடி வாமா தாயே ஈஸ்வரி அம்மா நீ தங்க மகளே வாமா.
ஏ அழகழக பட்டு கட்டி ஐயினில மையிதிட்டி, அழகழக பொட்டு வச்சு ஐயினில மையிதிட்டி, வண்ண நல்ல பட்டு கட்டி வண்ண நல்ல பட்டு கட்டி வடிவழகி வாராளம்மா எங்க பேச்சி அம்மா அவ எழுந்து வாடி வாம்மா, என் தாய பேச்சி அம்மா அவ தங்க மகளே வாம்மா.
வட்ட வட்ட பொட்டு காரி தருக பட்டி சில காரியா வட்ட வட்ட பொட்டு காரி தருக பட்டி சில காரியா மனு எரு துண காரியா மனு எரு துண காரி வந்து நிக்கிற சால காரி எங்க மாரியம்மா நீ எழுந்து ஓடி வாமா தாயே மாரியம்மா நீ தங்க மகளே வாமா.
ஏ அழகுல பட்டு கட்டி அரடியா பொட்டு வச்சு, அழகுல பட்டு கட்டி அரடியா பொட்டு வச்சு, வண்ண நல்ல பொட்டு வச்சு, வண்ண நல்ல பொட்டு வச்சு வடிவழகி எட்டு பேர் எங்க பேச்சி அம்மா அவ எழுந்து வாடி வாம்மா, என் தாய பேச்சி அம்மா அவ தங்க மகளே வாம்மா.
வட்ட வட்ட பொட்டு காரி தருக பட்டி சில காரியா வட்ட வட்ட பொட்டு காரி தருக பட்டி சில காரியா மனு எரு சூளக்காரியா மனு எரு சூளக்காரி வந்து நிற்கிற சாலக்காரி எங்க பேச்சி அம்மா நீ எழுந்து ஓடி வாமா தாயே பேச்சி அம்மா நீ தங்க மகளே வாமா.
ஆதா ஏ பட்டுக்கு பட்டு கட்டி பொண்ணு நல்லா பொட்டு வச்சு, பட்டுக்கு பட்டு கட்டி பொண்ணு நல்லா பொட்டு வச்சு, பதக்கம சங்கிலியா பதக்கம சங்கிலியா பவுனுடக போட்டு வரா. எங்க போடாதி நீ எழுந்து வாடி வாடி, என் தாயே போடாதி அவ தங்க மகளே வாடி.
வட்ட வட்ட பொட்டு காரி தருகப்பட்டி சேல காரியா வட்ட வட்ட பொட்டு காரி தருகப்பட்டி சேல காரியா மனு எரு துணை காரியா மனு எரு துணை காரி வந்து நிற்கிற சால காரி இங்க மாரி அம்மா நீ எழுந்து ஓடி வாமா தாயே மாரி அம்மா நீ தங்க மகளே வாமா.
ஏ ஆரணிய பட்டு கட்டி அடுக்கு நல்ல பொட்டு வச்சு, ஆரணிய பட்டு கட்டி அடுக்கு நல்ல பொட்டு வச்சு, வண்ண நல்ல பட்டு கட்டி வண்ண நல்ல பட்டு கட்டி வடிவழகி வாராளம்மா. எங்க பேச்சி அம்மா அவ எழுந்து ஆடி வாம்மா, என் தாயே பேச்சி அம்மா அவ தங்க மகளே வாம்மா.
வட்ட வட்ட பொட்டு காரி தருகப்பட்டி சேல காரியா வட்ட வட்ட பொட்டு காரி தருகப்பட்டி சேல காரியா பண எரு துள காரியா பண எரு துள காரி வந்து நிற்கிற சால காரி எங்க பேச்சி அம்மா நீ எழுந்து ஓடி வாமா தாயே பேச்சி அம்மா நீ தங்க மகளே வாமா.
ஏ வட்ட வட்ட பொட்டு காரி சருகப்பட்டு சேலக்காரி, வட்ட வட்ட பொட்டு காரி சருகப்பட்டு சேலக்காரி, வானு இரு சூளக்காரி வானு இரு சூளக்காரி வந்து நிற்கிற சாலக்காரி.
ஆமா.
எங்க வேச்சி அம்மா அவ எழுந்து வாடி வாம்மா, என் தாயே கூடாதி அவ தங்க மகளே வாம்மா. எங்க வேச்சி அம்மா அவ எழுந்து ஓடி வாம்மா, என் தாயே வேச்சி அம்மா அவ தங்க மகளே வாம்மா.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.